வணக்கம்ப்பா. சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்குது நம்மளில். அதனால் சுக்கு வந்து எந்த மருந்துலையும் சேர்த்துக்கலாம், எல்லாத்துலேயும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லதுப்பா. இப்போ வந்து சுக்கு இவ்வளோ தண்டி துண்டை எடுத்துக்கோங்க. லேசாக தோலுகள் இருந்துச்சுன்னா இந்த கல்லுலலாம் உரசுனா போயிடும். அதை தட்டி போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு சிறு தீயில கொதிக்க வைக்கணும். அரை டம்ளர் ஆகவும் வடித்து அதில் பனங்கற்கண்டு தேவையான அளவு இனிப்புக்கு சேர்த்துக்கிட்டு நீங்கள் காலையிலையும் சாயந்தரமும் குடிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாயு பிரச்சனை சரியாகும். அப்புறம் இந்த தலை சுற்றுதுங்கிறாங்கல்ல, அந்த பிரச்சனை சரியாகும். சளி, ஆஸ்மா அதுகளுக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த குடலில் புண்ணு, வயிற்று வலி இந்த மாதிரி பிரச்சனைகளும் சரியாகும். அதனால் சுக்கு தண்ணியை இப்படி குடிச்சுவாங்க. அந்த காலத்துலேருந்து சுக்கு நீர் சுக்கு நீர்னு குடிச்சு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம், நம்ம ஆரோக்கியமாக இருப்போம்.